சென்னை அருகே பல்லாவரத்தில் நித்யானந்தா சீடர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் கார்களையும் பொருட்களையும் பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர். சென்னை அருகே பல்லாவரம் பச்சையம்மன் கோவில் தெருவில் இரண்டேகால் ஏக்கர் புறம்போக்கு நிலத்தில் பதினேழு குடும்பத்தினர் வீடுகள் கட்டி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகின்றனர். இந்த புறம்போக்கு நிலத்திற்கு சொந்தம் கொண்டாடி ராமநாதன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் ராமநாதன் மகள் வள்ளி தலைமையில் சிலர் நித்யானந்தரின் சீடர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நிலத்தில் முகாமிட்டனர். இந்த இடத்தை சொந்தம் கொண்டாடுவதில் இங்கு வாழும் பதினேழு குடும்பத்தினருக்கும் நித்யானந்தா சீடர்களுக்கும் இடையே தகராறு நிலவி வருகிறது. இந்நிலையில் இன்று நித்யானந்தரின் சீடர்கள் பொதுவெளி அடைத்து சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் நித்யானந்த சீடர்களை தடுத்தனர். இதனையடுத்து இரு பிரிவினர்கள் ஒருவர் மீது ஒருவர் கற்களை வீசி எறிந்து தாக்குதல் நடத்தினர். தாக்குப்பிடிக்க முடியாத நித்யானந்தரின் சீடர்கள் கண்டெய்னர்களில் அமைக்கப்பட்ட குடிலில் பதுங்கினர். ஆத்திரம் தீராத பொதுமக்கள் அங்கிருந்த கார்களையும் கண்ணாடிகளையும் கண்ணில் பட்ட அனைத்து பொருட்களையும் அடித்து நொறுக்கினர். செயற்கை குடில் மின்சாரத்தையும் துண்டித்து ஜெனரேட்டர்களையும் அடித்து உடைத்தனர். தகவல் அறிந்ததும் பல்லாவரம் காவல் உதவி ஆணையாளர் விமலன் தலைமையிலான காவல் படையினர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சு நடத்தினர். அப்போது நித்யானந்தரின் சீடர்கள் ஆசிரமத்திற்கு ஆள் பிடிப்பதாகவும் அவ்வழியாக செல்லும் பெண்களை கிண்டல் செய்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
இங்கே வந்து நித்யானந்தா அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எங்கள் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு ரோடுக்கெல்லாம் பட்டா வாங்கியிருக்கோம், இதுதான் எங்கள் இடம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொம்பளைங்களை கடைக்கு போயிட்டு வந்தால் பிளேன் கிஸ் கொடுக்குறாங்க சாமியார் பசங்கள்லாம், வரியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சைடு இருக்கிறவங்க போயிட்டு எங்கள் பொம்பளைங்களை ஏன் இப்படி கேலி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் கல் எடுத்து அராஜகம் பண்ணி அவங்க உடைச்சாங்க. எங்களை கேலி பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க போய் நியாயம் கேட்டாங்க. அதுக்கு எங்கள் வீட்டு ஆம்பளைங்க தூங்கிட்டு இருந்தவங்கள வேலை செஞ்சுட்டு போகிறவங்கள வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு ஆம்பளைங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. இது என்ன சார் நியாயம்? எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும்.
எட்டு வயசு பிள்ளையிலேருந்து இருபது வயசு பிள்ளை வரைக்கும் எங்களுக்கு வேணும், அஞ்சு லட்ச ரூபா தரோம், நீங்கள் கஷ்டப்படுறீங்க வாங்க எங்கள் மதத்தில் சேருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு காதட்டி கூப்பிட்றாங்க. நாங்கள் வர மாட்டோம்னு சொன்னாக்கா கேட்க மாட்டாங்க. போலீஸுக்கு எங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, போயிடுறாங்க. இப்போ எங்கள் தெருலேருந்து பத்து இருபது முப்பது பேரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எவன் வேணா வந்து உடச்சி போட்டான். எங்கள் தெரு ஜனங்க தான் உடச்சிட்டு போய் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ எங்களுக்கு அசிங்க அசிங்கமாக சாமியாருக்கு வந்து வாயில் வரதே இல்லை. இப்படி பிளேனுக்கு கொடுக்குறது, வான்னு கூப்பிட்றது, இந்த மாதிரிலாம் எங்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க.
இந்த மோதல் தொடர்பாக இரு பிரிவிலும் பதினைந்து பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். மேலும் மோதல் ஏற்படுவதை தடுக்க போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மோதலில் நித்யானந்தரின் பெண் சீடர் ஒருவர் காயம்பட்டு குளிலுக்குள் மயங்கி கிடந்ததாக கூறி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.